ஆடா பாவிகளா, இதுல யார நம்புறது நம்ப வேண்டானே தெரியல, அந்த அளவுக்கு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து சுபிக்ஷா வந்து அந்தர் பல்ட்டி அடிச்சு பார்வதிக்கு நான் ஃப்ரீ நாமினேஷன் தாரேன் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து ரம்யா ஜோ இருக்காங்களே, சபரிக்கு சப்போர்ட் பண்றதா இல்ல வந்து பார்வதிக்கு சப்போர்ட் பண்றதா, எப்படியா இல்லைன்னா பார்வதி காலை வாரி விட்டுலாமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்வதி வந்து இந்த மூஞ்சிகளை பார்த்தா எதுவுமே நல்ல மூஞ்சிய மாதிரியே தெரியலையே அப்படின்ட்டு குழப்பத்துல அவங்க ஒரு பக்கம் அலையிறாங்க. இந்த கேம் எல்லாம் பார்க்கும்போது நைட்ல என்னென்ன ட்விஸ்ட் எல்லாம் நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அது என்ன ஏது அப்படிங்கறத வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நான் எப்பயும் கேட்கறதா ஒரு லைக்கை மட்டும் உங்க பொண்ணான கைகள்ல தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆக்சுவலி வந்து இந்த second day juice factory task இருக்குல்ல, அது முடிஞ்சுது. அதுல பாத்தீங்கன்னா அப்படின்னா சபரிக்கு 4 கோல்டு காயின் கிடைச்சிருச்சு, சுபிக்ஷாக்கு 9 கோல்டு காயின், ரம்யா ஜோக்கு 9 கோல்டு காயின். ஏற்கனவே சபரி வந்து ஒரு கோல்டு காயின் வச்சிருக்கனால மொத்தம் 5 கோல்டு காயின்ல வச்சிருந்தாருல, அதை ரெண்டை வந்து தன்னோட தொழிலாளிகளான கெமிக்கும் கனிக்கும் கொடுத்துட்டாரு. சரியா? அதுலயும் ஒரு ட்விஸ்ட் இருந்தது, அது என்னங்கிறத வீடியோல பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து ரம்யா ஜோ வந்து ஃபுல்லாவே வந்து தன்னை கோல்டு காயின் வச்சிருக்காங்க. ஏற்கனவே ரம்யா ஜோ 2 வச்சிருந்தாங்க, இப்போ 9 வச்சிருந்தாங்க, மொத்தம் வந்து 11 கோல்டு காயின் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து சுபிக்ஷா வந்து ஏற்கனவே ஒரு கோல்டு காயின் வச்சிருந்தாங்க, இப்போ ஒரு 9 10 கோல்டு காயின் வச்சிருக்காங்க. ரம்யா ஜோ 11, சுபிக்ஷா 10, சபரி வந்து 4. இதுதான் கோல்டு காயினோட நிலவரம். சரியா? இப்ப சபரி வந்து இந்த கோல்டு காயினை வந்து கெமிட்டையும் கனிட்டையும் கொடுத்துட்டாங்களா. கனிட்டை கொடுக்கறதுக்கு முன்னாடி வந்து அதாவது லிவிங் ஹால்ல வச்சுதான் பிக் பாஸ் கொடுக்க சொல்லியிருக்காரு. ரம்யா ஜோவை கூப்பிட்டு கொடுத்தாங்க. ஏன்னா ரம்யா ஜோவுக்கு எக்ஸ்ட்ரா ஒண்ணு வந்ததுன்னா இந்த ஃப்ரீ நாமினேஷன் வந்து ரம்யா ஜோவுக்கு போயிடும். அப்படின்னா ரம்யா ஜோ வந்து யாராவது வந்து நம்ம நார்மல் பிக் பாஸ் வீட்டுல வந்து கொடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனா ரம்யா ஜோ என்ன பிளான் போட்டாங்க ஃபர்ஸ்ட், அதாவது பார்வதிக்கு தான் நான் ஃப்ரீ நாமினேஷன் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி நேரத்துல திவாகரை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி கிட்டத்தட்ட சுபிக்ஷாவுக்கு ஈக்குவலா வந்து அந்த பாட்டில வந்து சூட்சமம் பண்ணி பாட்டில வந்து ஈக்குவல் பண்ணிட்டாங்க. அதனால தான் ரம்யா ஜோக்கு அவ்வளவு பாட்டில். சரியா? அதாவது பார்வதி சப்போர்ட்னாலதான் ரம்யா ஜோக்கு அவ்வளவு பாட்டில். இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா இப்போ வந்து சபரி கூட கொஞ்சம் கூட்டணி போட்டு சபரியோட சப்போர்ட்டையும் பெற்றுக்கலாம் அப்படின்னு ரம்யா ஜோ வந்து ஒரு மாதிரி பிளான் போடுறாங்க. இந்த பக்கம் சபரிக்கு ஒரு குத்தம், அந்த பக்கம் வந்து பார்வதிக்கு ஒரு குத்தம், இப்படி போய்கிட்டு இருக்கு. அதே பார்வதி கூட நைட் டிஸ்கஸ் பண்றாங்க நாளைக்கு என்ன நடக்கும் அப்படின்ட்டு. அதாவது ரம்யா ஜோ சொல்றாங்க, நான் இன்னைக்கு வர கோல்டு காயின் ஓகே தான், நாளைக்கு வந்து நான் பிரவீனுக்கு கொஞ்சம் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை பார்த்துட்டு பார்வதி, எனக்கு வந்து எதுவும் பண்ணிட மாட்டியே. உடனே ரம்யா ஜோ சத்தியமாக உங்களுக்கு தான் நான் வந்து ஃப்ரீ நாமினேஷன் பாஸே கொடுக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா நார்மல் ஹவுஸ்ல தான் வந்து பார்வதி இருக்காங்க, பிரவீன் ராஜ் இருக்காங்க. பிரவீன் ராஜுக்கும் சப்போர்ட் பண்றாங்க, இன்னொரு பக்கம் வந்து சபரிக்கு சப்போர்ட் பண்றாங்க. ஆக மொத்தம் ரம்யா ஜோ வந்து இதுல பயங்கரமா கேம் பிளே பண்றாங்க. இவங்க யாருக்கு ஃப்ரீ நாமினேஷன் பாஸ் கொடுக்க போறாங்க அப்படிங்கறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்க போறோம். ஏன்னா ரம்யா ஜோவை வெற்றி பெற வைக்கிறது தான் இங்க நிறைய நிறைய மூவ்மெண்ட் நடக்கு. அதுவுமே வந்து பார்வதி கூட வந்து ரம்யா ஜோ சிரிச்சு பேசுறத சபரி பார்த்துட்டாப்ல. சபரி வந்து பார்வதி கிட்ட வந்து என்ன நீங்க ரெண்டு பேரும் பேசவே மாட்டீங்களா, என்ன சிரிச்சு சிரிச்சு பேசுறீங்க, ஏதோ இருக்கோ அப்படின்னு வந்து சபரி கண்டுபிடிச்சிட்டாப்ல. இருந்தாலும் பார்வதி இல்ல இல்ல சபரி, நீ இன்னைக்கு இது சமலையா விளாண்ட அப்படிங்கிற மாதிரி சமாளிச்சுட்டாங்க. இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. இதுல ரம்யா ஜோ வந்து பயங்கரமா கேம் பிளே பண்றாங்க. யார காலை வார வேணாலும் வாருவாங்க, சபரி காலை வாருவாங்க, பிரவீன்ராஜ் காலை வாருவாங்க, இல்லைன்னா பார்வதி காலை வாருவாங்க. இதுல யாராவது ஒருத்தவங்க காலை வாரிட்டா ஆகணும், வேற வழியே கிடையாது. இன்னொரு பக்கம் சுபிக்ஷாவோட அந்தர்பல்ட்டி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுபிக்ஷா இப்ப எத்தனை காயின் வச்சிருக்காங்க? 10 காயின் வச்சிருக்காங்க. அத பார்வதி கேக்குறாங்க, என்ன பிளான் சுபிக்ஷா உனக்கு அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு சுபிக்ஷா என்ன சொல்றாங்க, என்ன பிளானா? ஒரு பிளான் இல்லக்கா, நீங்க வேணா ஃப்ரீ நாமினேஷன் கேட்டீங்கன்னா நீங்க என்ன வெற்றி பெற வச்சீங்கன்னா உங்களுக்கு வேணா தாரேன் அப்படின்னாங்க. பார்வதிக்கு ஒரே சாக்கு, என்னடா இது, இவ வந்து வியானாவை கொடுப்பா இல்லைன்னா வந்து விக்கல்ஸ் விக்ரமுக்கு கொடுப்பா அப்படின்னு நினைச்சோம்னா கடைசி நம்மளுக்கு அடிக்கிறாளே அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. உடனே பார்வதி அதே கேட்டாங்க, ஏய் நீ வியானாக்கு தானே கொடுப்ப அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனே, சே நான் எதுக்கு வியானா கொடுக்கணும், வியானாக்கெல்லாம் நான் கொடுக்க மாட்டேனே அப்படிங்கிறவங்க. அப்புறம் விக்கல்ஸ் விக்ரமுக்கு எப்படி கொடுப்பேன், 3 வாரம் அவர் நாமினேஷன் இல்லாம இருக்காரு, இந்த வாரமும் அவருக்கு நாமினேஷன் கொடுக்காம இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சுபிக்ஷா சொல்றாங்க. உடனே அப்பனா பார்வதி ஆஹா இவர் கோல் திரும்புதே நம்மளுக்கு அப்படின்ட்டு மறுபடியும் சுபிக்ஷா அழுத்தி சொல்றாங்க, நாளைக்கு எனக்கு வந்து ஏதாவது ஃபேவர் பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு ஃப்ரீ நாமினேஷன் பாஸ் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சுபிக்ஷா அடிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு பார்வதி, இந்த மூஞ்சிகள்லாம் பார்த்தா சரியில்லையே, நாளைக்கு அப்பனா கொஞ்சம் நம்ம தான் வந்து ஜாக்கிரதையா விளையாடணும் அப்படின்ட்டு வந்து கொஞ்சம் உஷாராகிறாங்க. இதை பக்கத்துல இருந்த வாட்டர்மெலன் பார்த்துட்டு, என்ன பார்வதி அவ ரம்யா ஜோட்டையும் ஃப்ரீ நாமினேஷன் கேக்குது, இந்த பக்கம் சுபிக்ஷாட்டையும் ஃப்ரீ நாமினேஷன் கேக்குது, நம்மள திராட்ல விட்டுவாளோ அப்படின்ட்டு வந்து வாட்டர்மெலன் குழப்பத்துல இருக்காரு. அதுக்கு பார்வதி சொல்றாங்க, என்ன இல்லண்ணே இங்க யாரையுமே நம்ப முடியாதுல்லண்ணே, அதனாலதான் வந்து இந்த பக்கம் பேசிக்கிறேன் அந்த பக்கம் பேசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. முக்கியமா சுபிக்ஷா கூப்பிட்டு உன்னோட கணக்கு நீ எத்தனை பாட்டில் வந்து போட்டு வாங்கிட்டு இருக்க அதை என்கிட்ட அப்டேட் பண்ணிக்கிட்டே இரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா இதுல பார்வதி வந்து வின் பண்ண போறாங்களா, இல்ல சுபிக்ஷா வந்து தான் போட்ட கணக்குல வந்து ஏதாவது ட்விஸ்ட் அடிக்க போறாங்களா, இல்ல வந்து ரம்யா ஜோ வந்து யாருக்கு இந்த காயினை கொடுத்து ஃப்ரீ நாமினேஷன் கொடுக்க போறாங்க அப்படிங்கிறது வந்து ஒரே ட்விஸ்டா இருக்கு. இது இல்லாம சபரி ஒரு கணக்கு போறாரு, அதுவும் எந்த அளவுக்கு மூவ் பண்ண போகுது அப்படிங்கிறது இன்னைக்கு தான் தெரியும். இதை பத்தி உங்களோட கருத்து என்ன? பார்வதி இந்த கேம்ல வந்து என்ன ட்விஸ்ட் பண்ணாலும் அவங்க தான் கேம் இன்ட்ரெஸ்டா கொண்டு போறாங்களா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. ரம்யா ஜோ வந்து இந்த கேம்ல வந்து பயங்கரமா காலவாரி முதுகுல குத்துற கேம் தான் விளையாடுற மாதிரி இருக்கு. அதை பத்தி உங்களோட கருத்து என்னங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். இப்போதைக்கு உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் வாசன். நன்றி, வணக்கம் மக்களே.